தம்பி, இன்னைக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குதாடா.
சார்.
ஏதாவது யோசனை பண்ணியா?
ஆமாம் சார், நான் காலையிலேருந்து வந்து ஒன்றும் யோசனை இல்லை சார். கொஞ்ச நேரம்
நீயே நீ எதையும் யோசனை பண்ண மாட்ட.
நானா சார் வச்சுக்கிட்டா சார் வஞ்சனம் பண்ணுறேன்.
இல்லாட்டி
ஏதாவது யோசனை பண்றா?
சார் யார் திருப்பூர் பரிதாபங்கள் வீடியோ போடுறது?
நான் தாங்க, நான் தான்.
சார் நீங்க தானா?
நீங்களா?
சூப்பர் சார், நல்லா பண்றீங்க சார்.
கை கொடுங்க சார். டேய்
சார் நான் வேஸ்ட் வந்து அப்புறம் எடுத்துக்கிறேன். சரி, உங்க சொந்த விஷயமா பேசுங்க சார்.
வேஸ்டா? ஆமா, நான் தான் போடுறேன்.
நீங்க தான் அதான் வீடியோ போடுறதா? கை கொடுங்க சார்.
ம், அப்படியா?
ரொம்ப நல்லா பண்றீங்க, ரொம்ப நல்லா பண்றீங்க. நாங்க பார்த்தோம்.
அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்குங்க கம்பு?
நாங்க பெயிண்ட் இந்த சாரம் கட்டலான்னு வந்தோம். அப்ப பார்த்துக்கிட்டே இருந்தோம். நீங்க தான் சந்தேகமா இருந்து கேட்க வந்தோம்.
பெயிண்டரா?
ஆமாங்க.
எப்பா நீங்க வந்த வேகத்தை பார்த்தா எங்க போனாங்கன்னு தெரியல. நல்லா இருக்க, நல்லா போடுறோமா பாக்குறீங்களா?
ஆ நல்லா பண்றீங்க, நல்லா பண்றீங்க சார்.
சந்தோஷம் தம்பி.
அப்படியே எங்க கான்செப்ட் ஏதாச்சும் வீடியோவா போட்டு விடுங்க சார்.
அப்படியே எங்களுக்கு
போடுறேன் தம்பி, போடுறேன் போடுறேன் தம்பி, சந்தோஷம்.
ஆ சார். ஆ வரேங்க சார், வரேங்க சார்.
எப்பா
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சார்.
சார் என்ன கரெக்டா இருக்கீங்க?
நான் நல்லா தாண்டா இருக்கேன்.
ஆமா சார், ரசிகரா கூப்பிட்டுருக்காங்களா சார்?
வந்தவன் நம்ம ரசிகர்ரா. ஏ ஏண்டா ஒரு கம்பை தூக்கிட்டு வந்ததுக்கு ஏழு கிலோமீட்டர் ஓடிக்கிட்டீங்க. ஏ இப்படி தாண்டா விட்டு போவீங்க?
நீங்களும் அப்படி விட மாட்டோம் சார். வேற கண்டென்ட் போமா சார்?
இதே இன்னும் நெஞ்சு ஆறலடா, போங்கடா. நம்மளால பண்ண முடியாது. இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு கண்டென்ட். போங்கடா. எப்பா.